எலும்புகளை அடர்த்தியாக்கக்கூடிய ஜவ்வரிசியில் நான் இப்போ ஜவ்வரிசி தோசை செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப் மாவு ஜவ்வரிசி, ஒன்றரை கப் புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா கழுவி ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நைலான் ஜவ்வரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். தோசை ருசியாக இருக்கிறதுக்கு மாவோட மசாலா கலவை கலந்து சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா சாப் பண்ணி பொடியை எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்லா பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். புதினா இலைகளில் நிறையா சத்து இருக்கனால ஒரு கையளவு புதினா இலை மட்டும் எடுத்திருக்கேன். மேலும் தாளிக்க தேவையான நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதோட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் நல்லா கிளறிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புதினா இலைகளையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கும். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. லேசாக ஒன்று ரெண்டு ஜவ்வரிசி திப்பியாக தெரிஞ்சால் அதை பற்றி ஒன்றும் யோசனை வேணாங்க. அது தோசை நல்லா நம்ம ஊற்றும் போது பொரிஞ்சு வந்துடும். இப்போ அரிசியும் நல்லா அரைச்சிட்டு ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ வதக்கி வச்சுருக்க மசாலா அதோட சேர்த்து நம்ம அதோட நல்லா கிளறிக்கணும். தேவையான அளவு தூளுப்பு மசாலுக்கும் மாவுக்கும் சேர்த்து இப்போ போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. மாவு அதிகமாக இருந்தனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்றனால ஒரு பவுலுக்கு நான் மாற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா கரண்டியை தூக்கி ஊற்றணுங்க. அதுக்கு தோசைக்கல் முத நல்லா சூடாக இருக்கணும். இப்போ தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வேக விடுங்க. இப்போது இந்த தோசை நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே மடித்து எடுத்திங்கன்னா சாஃப்டான ஜவ்வரிசி தோசையாக இருக்கும். அதையே பெரட்டி போட்டுட்டிங்கன்னா நல்ல முருகலான ஜவ்வரிசி தோசை கிடைக்குங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம எப்போவுமே சாம்பார் சட்னி மட்டும் வச்சு சாப்பிடணுன்னு அவசியம் இல்லைங்க. புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எலும்புகளுக்கு நல்லா வலுவூட்டக்கூடிய இந்த ஜவ்வரிசி தோசை குழந்தைகளுக்கு அடிக்கடி நாம் கொடுக்கலாம். இந்த ரெசிபிக்கு Athirajunction சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.